வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். இன்று நம்ம வந்து மதுரை காஞ்சியினுடைய பதினோராவது காணொலியை காணப்போகிறோம். இதனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா வந்துட்டு முதுவெள்ளிலை யார் ஏவல் கேட்ப தலையாலங்கானத்து பகைவர்களை வென்றமை. இதுதான் வந்து இதோட தலைப்புங்க. நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது வரைக்கும் வரிகள். இந்த காணொலி வந்துட்டு இதுக்கு முந்தைய காணொலி பதினொன்றாவது காணொலியினுடைய ஒரு தொடர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீர்கள் என்றால் பதினொ பத்தாவது காணொலியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு முதுவெள்ளிலை யார் அந்த ஊருடைய தொடர்ச்சி தான். அதனோ அதனோட ஊருடைய விரிவாக்கம் பார்த்துருப்போம் நம்ம. அந்த ஊர் எப்படி இருந்துச்சு, என்ன இருந்துச்சு, எப்படின்றது இப்போ அதனுடைய தொடர்ச்சி தாங்க இது. சரி, பாடலுக்கு போவோமே. வியல் மேவல் விழு செல்வத்து இரு வகையான் இசை சான்று சிறுகுடி பெருந்தொழுவர் குடி கெழீஇய நாள் நிலவரோடு தொன்று மொழிந்து தொழில் கேட்ப. இது வந்துட்டு முதல் ஐந்து வரிகள். இந்த ஐந்து வரிகளை பார்த்தீங்கன்னா முதல் நான்கு வரிகள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, சிறுகுடியில் வாழ்ந்த பெருந்தொழுவர். யாருங்க அந்த பெருந்தொழுவர்? சிறுகுடின்னு வேற சொல்கிறாங்க, ஆனால் பெருந்தொழுவர்னு சொல்கிறாங்களே. ஆமாங்க, உலகத்தில் இருக்கிற தொழில்களிலே மேலான ஒரு தொழில்கள் என்றால் அது வந்து ஒன்று உழவு, மற்றொன்று வாணிகம். இதை ரெண்டை தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு குறிப்பிடுறாங்க. இந்த இரண்டு கூற்றாலே பெருந்தலையுடைய சீரிய செல்வத்தாலே புகழ் நிறைந்த குடிமக்கள் பொருந்தின நான்கு நிலத்து வாழ்வாருடனே. அந்த நான்கு நிலம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்னும் நால்வகை நிலங்களிலும் வாழ்ந்த இவர்கள் வழி வழியாக பாண்டியன் நெடுஞ்செழியன் இட்ட பணியையும் நிறைவேற்றி வந்தனர். அதுதான் வந்து கடைசி வரி, தொன்று மொழிந்து தொழில் கேட்ப. ஏற்கனவே பலமுறை இதை சொல்லியிருக்கிறேன். தொழில் கேட்ப என்பதற்கு வந்துட்டு தொன்று மொழிந்து பழமை கூறி நின்று ஏவல் கேட்கும்படியாக. அடுத்ததுக்கு செல்வோமே. கால் என்ன கடிது உராய் நாடு கெட எரி பரப்பி ஆலங்கானத்து அஞ்சுவர இருத்து அரசு பட அமர் உழக்கி முரசு கொண்டு களம் வேட்ட அடுதிரல் உயர் புகழ் வேந்தே. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முதல் ஐந்து வரிக்கும் இரண்டாவது வர ஐந்து வரிக்கும் தொடர் தொடர்பு இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா முதல் ஐந்து வரிகள் வந்து முந்தைய பாடல்கள் வந்து வரக்கூடியது. முள் முதுவெள்ளிலை என்ற ஊரினுடைய ஒரு தொடர்ச்சி தான் அது. இந்த ஐந்து வரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு தலையாலங்கானத்து போரை பற்றி சொல்றது, அந்த போரில் வெண்ண கண்ட வெற்றியை பற்றி. இதில் பார்த்தீங்கன்னா நெடுஞ்செழியனுடைய படைகள் ஒன்றோடு ஒன்று உரசி கொண்டு காற்றை போல் விரைந்து சென்றன. ஆறு காற்றை போல் விரைந்து சென்ற நெடுஞ்செழியனுடைய படை படைகள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு செல்லும் வழி எங்கும் எதிரி நாட்டில் வந்து தீ வந்துட்டு இப்போ தீ பரப்பி கொண்டு, அதான் வந்து நெருப்பு பரப்பி கொண்டுன்னு சொல்லலாம். இதான் வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எரி பறந்தெடுத்தல் சொல்லுவாங்க. அதாவது பகைவர் மீது படையெடுத்து செல்லும் போது அந்த ஊர்கள் வந்துட்டு நெருப்பு தீயிட்டு எரித்து கொண்டே செல்வார்கள். அப்படி எரித்து கொண்டு செல்லும் போது எதிரிகள் வந்துட்டு அச்சம் கொள்ள நேரிடும். அப்படிதான் வந்துட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா நெடுநில மன்னர் இருவரையும் குறுநில மன்னர் ஐவரையும் படும்படி போரிலே வென்று அவர்கள் முரசை கை கொண்டு களம் வேட்டை கொண்டான் பாண்டிய நெடுஞ்செழியன் சொல்றது. இது வந்துட்டு இந்த முரசு கொண்டு களம் வேட்டை, அந்த ஐவரும் இருவரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேரனும் சோழனும் இருவர் பெரு நெடுநிலத்து அரசர்கள். ஓகேங்களா? அந்த ஐவர் வந்துட்டு ஐந்து வேளிர்கள், திதியன், எழுநி, எழும் எருமையூரான், இருங்கோ வேண்மான், பெருணன், இவர்கள் தான் அந்த ஐந்து வேளிர்களும். இந்த ஏழுவரையும் வந்துட்டு தலையாலங்கானம் என்ற இடத்துல வந்துட்டு வெற்றி கொள்கிறான் பாண்டியன் நெடுஞ்செழியன். இதுதான் வந்து இந்த பாடல் கூடியது. அதுதான் வந்து அப்படி வென்றெடுத்து அவர்களுடைய முரசுகளை எடுத்துட்டு போய் தன்னோட நாட்டில் வந்துட்டு அதை வந்துட்டு முரசடிச்சு அந்த வெற்றியை வந்து கொண்டாடுறாரு. அடுத்திரள் உயர் புகழ் வேந்தே. இதுதாங்க நம்மளுடைய பதினோராவது காணொலிங்க. அதில் ஐந்து வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா முதுவெள்ளிலை என்ற ஊரை பற்றியும் அங்கே இருந்த மக்கள் பற்றியும் அவங்க வந்துட்டு பாண்டிய நெடுஞ்செழியனுடைய ஏவலை கேட்டு பணிந்ததற்கான ஒரு விளக்கமாக அந்த பாடல்கள் வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த ஐந்தாவது ஐந்து வரிகள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தலையாலங்கானம் என்ற போரில் வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் ஏழுவரை வென்று எடுத்து அவர்களுடைய முரசுகளை எடுத்து கொண்டு போய் நம்ம தன்னுடைய நாட்டில இருந்து முரசடிக்கிறதாக வந்துட்டு சொல்லப்படுகிறது அந்த ஐந்து வரிகள். இதுல இருந்து தலையாலங்கானம் என்ற ஒரு போர் நடந்ததையும் அதில் வயதிலேயே பாண்டிய நெடுஞ்செழியன் சே சோழனையும் சேரனையும் ஐந்து வேளிர்களையும் ஒரே களத்தில் கண்டு வென்றார் என்றதையும் இந்த பாடல்களில் பதிவிட்டிருக்கிறாங்க. மிக அழகான வரிகள். அடுத்தும் ஒரு அடுத்த ஒரு காணொலியில் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களை. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.